ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற நல்லா சுவையான சூப்பரான குடைமிளகாய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த Chutney ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, மூன்று வரமிளகாய், இரண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து டு பதினைந்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் நல்லா பொன்னிறமாக ஆகி வந்த பிறகு தோல் நீக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு இருக்கும், இதை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்த பிறகு கொஞ்சமாக வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கொடமிளகாயை சேர்த்துக்கலாம். இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வதங்கும். கொடமிளகாயில் எத்தனையோ விதம் இருக்குது, நீங்கள் எதை வேணால் சேர்த்துக்கலாம். சிவப்பு கலர் கொடமிளகாய் கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கும். ஆரஞ்சு கலர் கொடமிளகாயில் இனிப்பு சுவையும் இருக்கும். அது மாதிரி சிட்ரஸ் பழம் ஸ்மெல் வரும். பச்சை கலர் கொடமிளகாயில் இனிப்பு சுவை குறைவாக இருக்கும், லைட்டாக கசப்பாக இருக்கும். இந்த கசப்பு சுவை தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணுறோம். வெங்காயமும் வெங்காயத்தாலும் சேர்த்து செய்யும் போது அதில் இருக்கிற இனிப்பு சுவை கொடமிளகாயில் இருக்கிற சிறு கசப்பை சரி பண்ணிடும். நம்ம சேர்த்துருக்க வெங்காயமும் கொடைமிளகாயும் நல்லா பச்சை வாசனை போகி நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி முன்கூட்டியே சேர்க்கும்போது நம்ம சேர்த்துருக்க எல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து வரும், சட்டுனுமே வேகும். அதுக்காக உப்பை இந்த ஸ்டேஜிலே சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்புறமும் சேர்த்துக்கலாம் அரைக்கும் போதும். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அதே அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தேங்காய் சில்லை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் இருக்கிற விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், கண் ஆரோக்கியத்திற்கு நல்லது, நல்ல செரிமானத்துக்கு உதவும், ரத்தத்தில் இருக்க கொழுப்பை குறைக்கும், இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது, இரத்த ஓட்டத்தை அதிகரித்து தலைமுடி வளர்ச்சிக்கு உதவும். இது சில புற்றுநோய்களின் தாக்கத்தை கூட குறைக்குது. இந்த சட்னிக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிய ஆரம்பித்ததும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை சட்னியில் கொட்டி கலந்து விட்டுட்டு இட்லி தோசை இப்படி எதுக்கு வேணால் சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஹெல்தியான குடைமிளகாய் சட்னி ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பாரதி ஹோம் ஃபுட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.